இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் பூரி தோசைக்கு தொட்டுக்க உருளைக்கிழங்கு மசால் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ உருளைக்கிழங்கை குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கோட தோலை உரிச்சிட்டு உருளைக்கிழங்கை இது போல் நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். 6 வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி 3/4 டீஸ்பூன் அளவுக்கு துருவி எடுத்து வச்சுருக்கேன். 6 பச்சை மிளகாயை 2ஆக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுக்கலாம். காஞ்சதும் 5 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு 3 டீஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சி பருப்பு லேசாக சிவந்ததும் இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு கிடையாது, ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். இந்த மாதிரி கண்ணாடி பதம் வரும்போது நம்ம உப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
பெருங்காயம் லேசாக போட்டுக்கலாம், ரொம்ப வேணாம், சும்மா லேசாக போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்துலேயே. நல்லா கிளறிட்டு ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம உருளைக்கிழங்கா போட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கா போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். கடலை மாவு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை தண்ணி ஊற்றி கரைச்சி அதிலேயே ஊற்றிக்கலாம். கட்டி இல்லாமல் கரைச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். உப்பு டேஸ்ட் பார்த்துக்கலாம். கொஞ்சம் குறைவாக இருந்தது, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூரி சுட்டுக்கலாம். சுட சுட பூரியோட உருளைக்கிழங்கு புட்டும் தோசையோட உருளைக்கிழங்கு புட்டும் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.